Money, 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 money.
Hello மக்களே, இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து பணம். உங்களை சுற்றி நாலு பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க, பணம் வந்து ரொம்ப முக்கியமே இல்லை, பணத்தால் எதையும் வாங்க முடியாதுன்னுலாம் சொல்லுவாங்க. உண்மைதான் அது. பணத்தால் எல்லாத்தையும் வாங்க முடியாது. லவ், ஹாப்பினஸ், ஹெல்த்து, சில விஷயங்களை வாங்க முடியாது நம்மளால். ஆனால் பணம் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்களா? ஒரு அடிப்படை தேவையே பணம் தான். குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு வேணும்னா கூட பணம் வேணும். உடம்பு சரியில்லை, ஒரு டாக்டர்கிட்ட போகணுன்னாலும் நமக்கு பணம் வேணும். ஃபோன் பில் பே பண்ணணும், கரண்ட் பில், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள்லாம் வாங்கிறதுக்கு, கொள்ள எல்லாத்துக்குமே பணம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ பண பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா நம்ம மற்ற பிரச்சனைகளில் வந்து கவனம் செலுத்த நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பெரும்பாலும் பிரச்சனை எங்கே உருவாகுது? பணத்தால் தான் உருவாகுது. பணம் இல்லாத பட்சத்தில் தான் உருவாகுது. அப்போது நம்ம பண பிரச்சனையை, பெரிய பிரச்சனையை தீர்த்துட்டோம்னா அப்போ மற்ற பிரச்சனைங்களெல்லாம் நம்ம ஈஸியாக ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் இருக்கும். உதாரணத்துக்கு சில விஷயங்களை நம்ம இப்போ சொல்லலாம். குடும்பத்தோடு இப்போ நம்ம வெளியே போனால் கூட, இப்போ நம்ம பசங்களை கூட்டிகிட்டு வெளியே போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணுன்னாலும் பணம் தேவைப்படுது. ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணுன்னாலும் பணம் தேவைப்படுது. அப்போ அந்த இடத்துல நமக்கு அதுக்கான ஹாப்பினஸ் நமக்கு கிடைச்சிடுது இல்லைங்களா? அப்போது அதுக்கு என்ன மெயினாக நமக்கு தேவைப்படுது? பணம் தான். ஒரு குடும்பத்துக்கு மெயினாக தேவைப்படுறது பணம் தான். உடம்பு சரியில்லைன்னா நம்ம எங்கே போகிறோம்? ப்ரைவேட் டாக்டர்கிட்ட தான் மோஸ்ட்லி போயிட்டு இன்ஜெக்ஷன் போட எல்லாமே போகிறோம். அப்போ அவங்க சும்மா போடுறாங்களா? இல்லை, அங்கேயே நம்ம காசு கொடுக்க வேண்டிய ஒரு தேவைகள் இருக்குது. ஒரு அவசரமாக நம்ம முடியலன்னு போகும்போது அந்த இடத்துலையும் நமக்கு காசு தேவைப்படுது இல்லைங்களா? ஒரு நல்ல படிப்பு வேணும், ஒரு நல்ல காலேஜ் வேணும்னாலும் நமக்கு காசு தான் தேவைப்படுது. ஒரு இன்டர்வியூக்கு போனால் கூட உனக்கு இங்கிலீஷ் பேச தெரியுமா அப்படிலாம் கேட்குற பட்சத்தில் இப்போ என்ன பண்ணுறாங்க பேரண்ட்ஸு? எடுத்துன்னு போயிட்டு ஒரு நல்ல ஸ்கூலாக பார்க்கும்போது அங்கே வந்து லட்சக்கணக்கில் டொனேஷன் ஃபீஸு அது இதுன்னு போகும்போது அந்த இடத்துல நமக்கு பணம் ரொம்ப முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது. படிப்புக்கு கூட பணம் வேணும். பணம் இருந்தால் மற்றவங்களுக்கு நம்ம உதவி பண்ணலாம். நம்ம லட்சியத்தையும் நம்ம அடைய நமக்கு பணம் ஒரு பெரிய கருவியாக இருக்குது இல்லைங்களா? அப்போ பணம் இருந்தால் துன்பத்தை நம்ம தவிர்க்கலாம். உறவுகள் கூட பணம் இருந்தால் மட்டும்தான் மதிப்பாங்க, இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க. ஏன் கடைசியாக இறுதி அஞ்சலிக்கு கூட பணம் வேணும் இல்லைங்களா? பணம் இருந்தால் மட்டும்தான் பணத்தை கூட எடுக்கிறாங்க. ஸோ பண பிரச்சனை தீர்ந்துருச்சுனாவே நம்ம மற்ற பிரச்சனைகளை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். உங்களை சுற்றி அந்த 4 பேர்கிட்ட சொல்லி இனிமேல் சொன்னாங்கன்னா பணம் உனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒன்று கொடுத்து அனுப்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.